பாகிஸ்தானுடைய விமானங்கள் இந்திய எல்லையில பறப்பதற்கு தடை விதித்திருக்கிறார்கள். இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொண்டு வந்து கொடுக்கும். சிறையில இருந்தாலும் இம்ரான் கானுக்கான மக்கள் ஆதரவு அலை எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு அவர் இந்தியா தொடர்பாக இந்த பிரச்சனை தொடர்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில என்ன சொல்றாருன்னா, 2019 நான் பிரைம் மினிஸ்டராக இருக்கும் போது இந்தியா எது செய்தாலும் உடனடி பதில் கொடுக்கிற வகையில பாகிஸ்தான் எப்படி கெத்தாக எப்படி ஒரு சர்வ பலத்தோடு நின்றதோ அதே மாதிரியான நிலையில் தான் பாகிஸ்தானுடைய ராணுவம் இன்றைக்கும் இருக்கிறது. இந்தியா எங்களுக்கு தாக்குதல் நடத்தினாங்கன்னா எங்களுக்கு பதிலடி கொடுக்காம இருக்கிற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் சோர்ந்து போகல, நாங்கள் ஒன்றும் சொம்பைகள் இல்லை, நாங்க எப்பயுமே தௌலத்தா கெத்தாகத்தான் நாங்கள் நிற்கிறோம் அப்படிங்கிற பாணியில இம்ரான் கானுடைய அந்த அறிக்கை மிக தெளிவாக இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையில நாங்க அமைதிக்கு தான் முன்னுரிமை கொடுக்கிறோம், நாங்க சண்டை பிடிக்க விரும்பல. ஆனா அமைதியை விரும்புகிறோம் என்பதற்காக பயந்து விட்டோம் கோழைகள் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. சண்டை இன்னும் வந்தா நெஞ்ச நிமிர்த்தி நின்று அட்டாக் பண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இந்தியா பாகிஸ்தான் பிரச்சினை தொடர்பாகவும் நம்ம தனியாகவே வீடியோக்கள் மூலமாக அறிஞ்சு வர்றோம். அதுக்கான காரணமும் நமக்கு தெரியும். தொடர்ந்து இது ஒரு யுத்தமாக மாறுவதற்கு முன்பதாகவே யுத்தம் நடந்து கொண்டிருப்பதை போன்ற செய்திகளை தமிழக ஊடகங்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் பல உண்மைக்கு புறம்பான செய்திகளையும் அவர்கள் தந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் உண்மையில் நடக்கக்கூடிய செய்திகளை முடிந்த வரைக்கும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையான அமைதியை நோக்கிய பயணத்திற்கு நாம் திரும்ப முடியும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய தருணமாக இது இருக்கிறது. எனவே இன்றைக்கு இது தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான செய்திகள் இருக்கிறது. ஒன்று, பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமரும் தற்போது சிறைவாசம் அனுபவித்து வரக்கூடியவருமாக இருக்கக்கூடிய இம்ரான் கான் அவர்கள் இந்த பிரச்சனை தொடர்பாக சிறையில இருந்து தன்னுடைய ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அவருடைய உத்தியோகபூர்வ ட்விட்டர் பக்கத்தில் எக்ஸில் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைய தினம் இந்தியா பாகிஸ்தானுக்கு பதிலடியாக பாகிஸ்தானிய விமானங்கள் இந்திய எல்லையில் பறப்பதற்கு தடை விதித்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு காலக்கெடுவோடு அந்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு செய்திகள் இன்றைக்கு சர்வதேச மயப்படுத்தப்பட்ட மிக முக்கியமான இரண்டு விவகாரங்களாக பார்க்கப்படுது. காரணம் என்னன்னு சொன்னா, ஏற்கனவே இந்தியாவில் இந்த அட்டாக்குக்கு முன்பதாக புல்வாமா அட்டாக் நடைபெற்ற நேரத்தில் புல்வாமா என்கிற இடத்துல இந்திய இராணுவத்தை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகு ஏற்பட்ட சலசலப்பான நிலை, அதே நேரத்தில் இந்தியா பாகிஸ்தான் மேல எடுத்த நடவடிக்கைகளின் போதெல்லாம் தைரியமாக இந்தியாவுக்கு எதிரான சில நடவடிக்கைகளை எடுத்தவர் தான் பாகிஸ்தானுடைய அன்றைய பிரதம மந்திரி இம்ரான் கான் அவர்கள். தற்போது அவர் சிறையில இருந்தாலும் இம்ரான் கானுக்கான மக்கள் ஆதரவு அலை எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இம்ரான் கான் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, இந்தியாங்கிறது 1.5 பில்லியன் மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. இந்தியாவில் கிட்டத்தட்ட 140 தொடக்கம் 150 கோடி மக்கள் வாழக்கூடிய நாடாக அனுமானிக்கப்படக்கூடிய நேரத்தில் இந்த நாடு தற்போதைய இப்படியான ஒரு சூழ்நிலையில ரொம்ப பொறுப்புணர்ச்சியோடு நடக்க வேண்டும் என்கிறார் இம்ரான்கான். எங்களுடைய முன்னுரிமை என்பது அமைதிதான் எங்களுக்கு தேவையானது, குழப்பமடைய தேவையில்லை, அமைதியை நோக்கி நீங்கள் எப்படி நகர வேண்டும் என்பதைத்தான் யோசிக்க வேண்டும் என்று அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் இந்திய அரசாங்கத்திற்கு ஒரு அட்வைஸாக அவர் சொல்லி இருக்கிறது மட்டுமல்லாம, பஹல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை சகோதரர்களுக்கும் அனுதாபம் தெரிவித்திருக்கக்கூடிய இம்ரான்கான் அவர்கள் இந்த தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாகவும் தன்னுடைய அறிக்கையில சொல்லி இருக்கக்கூடிய நிலையில, புல்வாமா தாக்குதல் நடந்த நேரத்திலும் இப்படித்தான் இந்தியா தேவையில்லாமல் குழப்பம் அடைந்தது, அவர்கள் எந்த ஒரு ஆதாரத்தையும் எங்களுக்கு முன்வைக்கல, நாங்க தான் தாக்குதல் நடத்தினோம்னு சொல்லுவாங்க, யாரு வந்து அவங்க மேல அட்டாக் பண்ணாலும் பாகிஸ்தான் மேலதான் அவர்களுடைய குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும், குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுற நேரத்துல எல்லாம் நாங்க ஆதாரம் கேட்கிறோம், இந்தியா எங்களுக்கு ஆதாரம் தரணும், ஆனா ஆதாரம் தராம எப்பொழுதுமே குற்றச்சாட்டு வைப்பதை போல பஹல்காம் அட்டாக்லையும் பாகிஸ்தான் தான் நேரடியாக சம்பந்தப்பட்டது என்று சொல்லி குற்றச்சாட்டு முன்வைக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு குற்றம் சாட்டுகிற ஒரு நாடு அதற்கான தகுந்த ஆதாரங்களை தர வேண்டும் என்கிறதை இம்ரான்கான் தன்னுடைய அறிக்கையில சொல்லி இருக்கிறது மட்டுமல்லாம, இந்தியா இப்படித்தான் செயல்படும் என்பதை நாங்க புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு 2019 கால பகுதிகளில் இருந்து நான் கணிச்சிட்டேன், அவங்க என்ன சொன்னாலும் ஆதாரம் தராம குற்றம் சுமத்துவாங்க அப்படிங்கிறாரு. அதே நேரத்தில் இடையில அவர்களுடைய லோக்கல் பாலிடிக்ஸையும் இம்ரான்கான் பேசுறாரு, நவாஸ் ஷரீஃபை சுட்டி காட்டுறாரு, ஆசிப் சர்தாரியை சுட்டி காட்டுறாரு. இந்த ரெண்டு பேரையும் சுட்டி காட்டி என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இந்தியாவுக்கு எதிராக வாய் திறந்தீங்களா நீங்க அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, ஏன் வாய் திறக்க மாட்டாங்கன்னா இவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் வெளிநாட்டுல போய் பதுக்கி வச்சிருக்கிறாங்க, இவங்க இந்தியாவுக்கு எதிராக வாய் திறந்தாங்கன்னா இவங்களுக்கு அது சிக்கலா போயிருமுங்கிறதுக்காகத்தான் வாய் திறக்காம இருக்கிறாங்கன்னு லோக்கல் பாலிடிக்ஸையும் இடையில பேசக்கூடிய இம்ரான்கான் தொடர்ந்து இந்தியா தொடர்பாக பேசும்போது என்ன சொல்றாருன்னா, 2019 நான் பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது இந்தியா எது செய்தாலும் உடனடி பதில் கொடுக்கிற வகையில பாகிஸ்தான் எப்படி கெத்தாக எப்படி ஒரு சர்வ பலத்தோடு நின்றதோ அதே மாதிரியான நிலையில் தான் பாகிஸ்தானுடைய ராணுவம் இன்றைக்கும் இருக்கிறது. இந்தியா எங்களுக்கு தாக்குதல் நடத்தினாங்கன்னா எங்களுக்கு பதிலடி கொடுக்காம இருக்கிற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் சோர்ந்து போகல, நாங்கள் ஒன்றும் சொம்பைகள் இல்லை, நாங்க எப்பயுமே தௌலத்தா கெத்தாகத்தான் நாங்கள் நிற்கிறோம் அப்படிங்கிற பாணியில இம்ரான் கானுடைய அந்த அறிக்கை மிக தெளிவாக இருக்கிறது. நாங்க 2019 இருந்தது போன்று பலமான நிலையில் இருக்கிறோம், என்ன பதிலடியாக இருந்தாலும் நாங்கள் இந்தியாவுக்கு கொடுப்பதற்கான தயார் நிலை எங்களிடம் இருக்கிறது என்கிறார். முன்னாள் பிரதமர் என்கிற வகையில் அவருக்கு இது தொடர்பான எல்லா விவரங்களும் தெரியும் என்கிற அடிப்படையிலையும் அவர் இந்த கருத்தை முன்வைக்கிறார். தொடர்ந்து பேசக்கூடிய இம்ரான்கான் என்ன சொல்றாருன்னா, எங்களை பொறுத்தவரையில நாங்க அமைதிக்கு தான் முன்னுரிமை கொடுக்கிறோம், நாங்க சண்டை பிடிக்க விரும்பல, ஆனா அமைதியை விரும்புகிறோம் என்பதற்காக பயந்து விட்டோம் கோழைகள் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. சண்டை இன்னும் வந்தா நெஞ்ச நிமிர்த்தி நின்று அட்டாக் பண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம், ஆனா முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுப்போறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் சண்டை என்று நீங்கள் இழுத்துக்கொண்டே வந்தீர்கள் என்று சொன்னால் வெரி சாரிங்கிறாரு, எங்களுக்கு வேற வழி இல்லை, நீங்க சண்டைக்குண்டு வந்தா நாங்களும் உங்களை அட்டாக் பண்ண வேண்டி வந்துடும், நாங்க முடிஞ்ச வரைக்கும் அமைதியா போறோம், அமைதியா போறதுனால கோழைன்னு நினைச்சிடாதீங்க அப்படிங்கிறாரு. இம்ரான் கான் அறிக்கையை பார்த்தா அப்படியே தந்தி டிவிக்கும் பாலிமர் தொலைக்காட்சிக்கும் அதே போன்ற சத்தியம் தொலைக்காட்சி போன்றவர்களுக்கும் இந்த யூடியூபர்ஸுக்கும் பேசின மாதிரியே இருக்குது. ஏன்னா அவங்க தான் இப்ப யுத்தம் பண்ணி ஜெயிச்சிட்ட மாதிரி இருக்கிறாங்க. அங்க ராணுவம் சில முடிவுகளை எடுக்கிறார்கள், இந்தியா இம்ரான்கான் சொல்லுகிற விதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா குழப்ப நிலையில் இந்தியா இருக்கிறது என்கிறார். அப்படியான நிலையில கூட இந்தியாவினுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த விவகாரத்தில் நடக்கிற மாதிரி தெரியல. அவங்களுடைய நிலைப்பாடுகளும் ஏதோ ஒரு வகையில் ஒரு இணக்க ரீதியிலான போங்கத்தை அவங்க கடைபிடிக்கிறாங்க. பாகிஸ்தான் சொன்ன மாதிரி 24 ஹவர்ஸ் தொடக்கம் 36 மணி நேரங்களுக்குள்ளாக இந்தியா எங்களை தாக்கும் என்று சொல்லியிருந்தார்கள். அதற்கான எந்த ஒரு முஸ்தீபுகளையும் இந்தியா செய்வதை போன்று தெரியவில்லை. தாக்கவும் கூடும், ஆனா இதுவரைக்கும் வெளிப்படையாக அப்படி எதுவுமே தெரியல. ஆனா இன்றைக்கு இந்தியா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னா உடனடியாக பாகிஸ்தானுடைய விமானங்கள் இந்திய எல்லையில பறப்பதற்கு தடை விதித்திருக்கிறார்கள். இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா இந்தியாவுக்கு ஆல்ரெடி அவங்க அந்த தடையை விதிச்சுட்டாங்க. அதனால இந்தியாவுக்கு எப்படி பில்லியன் கணக்கான டாலர்கள் நஷ்டம் ஏற்படுமோ அதுல பாதி அளவுக்காவது பாகிஸ்தானுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் இதுல யாருக்கு இழப்பு அதிகம்ங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்தியாவை பொறுத்தவரையில இந்தியாவுக்கு நீங்க ஒரு 10 மாசத்துக்கு இந்த தடையை விதிச்சு வச்சிருந்தாலும் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு ஒரு 2 பில்லியனோ 3 பில்லியனோ நஷ்டம் ஏற்படுதுன்னு சொன்னா யூஎஸ் டாலர்கள்ல அது அவங்களுக்கு மேட்டரே கிடையாது. ஏன்னா அவங்கள்ட்ட 600 பில்லியன் வெளிநாட்டு கையிருப்பு ஆல்ரெடி இருக்குது. ஆனா பாகிஸ்தானை பொறுத்தவரையில பாகிஸ்தானுக்கு 500 மில்லியன் நஷ்டம் ஏற்பட்டாலும் 1 பில்லியன் நஷ்டம் ஏற்பட்டாலும் அது தாங்க முடியாத சுமையாக மாறிவிடும். ஏன்னா இப்பதான் பாகிஸ்தான் IMF வரைக்கும் போய் காசுகளை கொண்டு வந்து ஓரளவுக்கு நாட்டை ஸ்டேபிள் பண்ணிக்கிட்டு போறாங்க. ஏன்னா இம்ரான்கானுடைய அந்த இம்ரான்கான் பதவி நீங்கின அதுக்கு அடுத்து வந்த அரசாங்கங்கள் நாட்டினுடைய எக்கானமியை வந்து டோட்டலாக டவுன் பண்ணி வச்சிருக்கிறதுனால பாகிஸ்தானுக்கு அப்படியான ஒரு நிலை இருக்கிறது. அந்த நேரத்தில் இப்ப இந்தியா வைத்திருக்கக்கூடிய இந்த பாகிஸ்தானுடைய விமானங்கள் பறப்பதற்கான தடை பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பின்னடைவை உண்டாக்கும் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்களுக்கான வெளிநாட்டு செலாவணி நஷ்டம் ஏற்படுறது மட்டுமல்லாம இப்ப 4 மணி நேரம் அவங்களும் சுத்தி பயணிக்க வேண்டியிருக்கிறது தெற்காசிய நாடுகளுக்கு. அப்படி பயணிக்கிற போது நேர விரயம் ஏற்படும். பயணிக்கிறவங்க அதில் பயணிக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க, டைம் வேஸ்ட்னு சொல்லி யோசிப்பாங்க. அதே நேரத்தில் டிக்கெட் செலவு அதிகமாக இருக்கும், விமானங்கள் எரிபொருளுக்கு செலவழிக்க வேண்டிய பணம் அதிகமாக இருக்கும். எதெல்லாம் இந்தியாவுக்கு நஷ்டம் என்று பாகிஸ்தான் நினைத்தார்களோ அது அத்தனையும் பாகிஸ்தானுக்கும் நஷ்டமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால இன்றைக்கு இந்தியா இந்த முடிவை எடுத்திருக்கு. இந்தியாவை நம்ம கூர்ந்து கவனிச்சோம்னு சொன்னா இந்தியா ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ஒவ்வொரு நாளும் நேரம் வச்சு நடத்திக்கிட்டு வர மாதிரி தெரியுது. ஏன்னா ஒரே அடியில் இந்தியா நினைச்சிருந்தா இந்த தடைகளை கொண்டு வந்திருக்கலாம். அவங்க அப்படி எந்த தடையும் நேரடியாக ஒரே நேரத்தில் கொண்டு வராம மே மாதம் 24ஆம் திகதி வரைக்கும் என்கிற ஒரு டேட் கொடுத்து தான் அந்த தடையை விதிச்சிருக்கிறாங்க. எனவே இந்த மே மாதம் 24ஆம் திகதிகளுக்கு உள்ள ஏதாவது ஒன்று நடக்க வாய்ப்பு இருக்கு. ஒன்றோ இந்தியா ஏற்கனவே சொன்ன மாதிரி பழி தீர்க்கும் விதமாக ஒரு அட்டாக்கை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பாகிஸ்தானுக்கு உள்ள போய் பண்ண போறாங்களா, இல்ல காஷ்மீர் எல்லைகளில் இருக்கக்கூடிய அவர்கள் பயங்கரவாதிகளுடைய இலக்குகள் என்று நினைக்க போற இடங்களை அட்டாக் பண்ண போறாங்களான்னு தெரியல. ஆனா எதுவோ 24ஆம் தேதிக்குள்ள எதுவும் நடக்கலாம் என்பது இவர்கள் அந்த டேட் குறிச்சிருக்கிற காரணத்தினால நம்ம புரிஞ்சு கொள்ள முடிகிறது. 24க்கு பிறகு தேவைப்பட்டால் இந்தியா அதனுடைய திகதியை மாற்று திகதியாக இன்னும் நீட்டித்துக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எது எப்படி போனாலும் இந்தியாவினுடைய அணுகல்களும் முடிந்த வரைக்கும் நெருக்கமான அணுகல்களாக இருக்கிறது. இன்றைக்கு அமெரிக்காவினுடைய வெளியுறவு செயலர் விட்காஃப் உள்ளிட்டவர்கள் இந்தியாவினுடைய பிரதானிகளோடும் பாகிஸ்தானுடைய முக்கியஸ்தர்களோடும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி ஒரு யுத்தத்தை தவிர்ப்பதற்கு முயற்சி செய்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் யுத்தம் ஒன்று ஏற்பட்டுவிடக் கூடாது. யுத்தம் ஒன்று ஏற்பட்டால் அப்பாவிகள் பாதிக்கப்படுவது நிச்சயம். அப்பாவிகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இராணுவங்களுக்கு இடையிலான சண்டையாக மாத்திரம் இல்லாமல் பொதுமக்கள் அநியாயமாக கொல்லப்படுகிற ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். அதிலும் அதிகமான ஜனத்தொகையை கொண்ட இந்தியா போன்ற நாடுகளில் சாதாரணமான ஒரு சம்பவம் நடந்தாலும் அதிகமான மக்கள் உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ரெண்டு நாட்டினுடைய இந்த பயங்கரவாதிகளுடைய இந்த ஈன செயல்களால இரண்டு நாடுகளில் அப்பாவிகள் கொல்லப்படுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியம். எனவே பஹல்காம் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களுக்கு அனுதாபம் தெரிவிக்கிற அதே நேரம் இந்த பிரச்சனை ஒரு யுத்தமாக மாறிவிடக் கூடாது என்பதிலும் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான் கானுடைய அறிக்கை பிரகாரம் அவருடைய அரசு எப்பொழுதும் ஒரு யுத்தத்திற்கு தயாராக இருக்கிறது. ஆனால் முடிந்த வரைக்கும் இணங்கி செல்வதற்கு அவர்கள் முன்னுரிமை கொடுக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. இது முன்னாள் பிரதமர் சொன்னது மட்டுமல்ல, இன்னாள் பிரதமர் கூட என்ன பண்றாருன்னா இப்படியான அறிக்கைகளை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எனவே பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான் கானுடைய இந்த அறிக்கை ஒரு போல்டான, ஒரு எச்சரிக்கையான, இந்தியாவுக்கு ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய விதமான ஒரு அறிக்கையாக இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் இந்த விவகாரங்களை ரொம்ப நுணுக்கமாக பக்குவமாக கையாள வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் உண்மை செய்திகளை மிகச்சரியாக புரிந்து கொள்வோமாக. நம்முடைய புதிய சேனலாக இருக்கக்கூடிய ரஸ்மின் டாக்ஸ் என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்கிறார். அதே நேரத்தில் தொடர்ந்து நம்ம காசா தொடர்பான வீடியோக்களை ரஸ்மின் மயசி நியூஸ் என்கிற நம்முடைய சேனலில் போட்டு வர்றோம். அதிலும் இணையாதவர்கள் இப்போதே இணைந்து கொள்ளுங்கள் என்கிற செய்தியை இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.